வாங்கம்மா, உங்கள் Shifana Tex ஜாயின் சேலை கடை பாய் பேசுகிறேம்மா. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது இன்ஸ்கர்ட். இன்ஸ்கர்ட்டுக்குன்னே தனியாக இன்றைக்கி ஒரு வீடியோ போடுறேம்மா. என்ன காரணம்னா, நம்ம இவ்வளோ நாளாக டூ ஃபிஃப்டிலேயே போட்டோம் அந்த அக்கோபா. இப்போ அதே அக்கோபா கிளாத்தில் அந்த கீழே ஃப்ரீ வீல் வச்ச மாதிரி அது ஒன் டுவெண்ட்டி தான். உங்களுக்கு சைஸ் வந்து கொஞ்சம் சின்னதாக இருக்கும். இன்ச் டேப் வச்சுருக்கிறேன். இந்த சைஸு அந்த சைஸ் ரெண்டையுமே அளந்து காமிச்சு உங்களுக்கு சொல்லிடுறேன். இங்கே பாருங்கள், இந்த அக்கோபாவில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இது வந்து கீழே மட்டும் அக்கோபா வர்றது. அதை காட்டுங்க க்ளோஸ் அப்பில். கீழே மட்டும் அக்கோபா வருமா. இதில் வந்து பார்த்தீங்கன்னா மூணு கலர் இருக்குது. இது இடுப்பு சுற்றளவு பாருங்கள் எத்தனை சென்டிமீட்டர் இருக்குன்னு காட்டு கொஞ்சம் நல்லா க்ளோஸ் அப். இதை பாருங்கள், அறுபத்தி மூணு சென்டிமீட்ரு, அறுபத்தி மூணு அறுபத்தி மூணு நூற்றி இருபத்தி ஆறு சென்டிமீட்ரு உயரம் பார்த்துக்குங்க. ஏன்னா ஒரு சில சகோதரிகள் கேட்குறாங்க, அவங்களுக்கு வேண்டி தான். இந்த பாருங்க, உயரம் நூறு சென்டிமீட்டருமா, தொண்ணூற்றி ஒம்பது வச்சுக்கோங்க உயரம். இவ்வளோதான் இதோட மேட்ரு, பார்த்துக்கோங்க. இதில் ஒரு கலரு, இது வந்து இரநூத்தம்பது ரூபா. நீங்கள் மினிமம் மூணு எடுத்துக்கோங்க. இதில் எடுத்தாலும் சரி, அதில் எடுத்தாலும் சரி, ரெண்டு கலந்து எடுத்தாலும் சரி, மூணு இன்ஸ்கர்ட்டுக்கு வந்து நீங்கள் இதில் இரநூத்தம்பது ரூபாயில் எடுத்தீங்கன்னா எழுநூற்றம்பது ரூபா, ஐம்பது ரூபா கொரியர் சார்ஜு. நூற்றி இருபது ரூபாயில் எடுத்தீங்கன்னாக்கு மூணுக்கு முந்நூற்றி அறுபது ரூபா, ஐம்பது ரூபா கொரியர் சார்ஜ், நானூற்றி பத்து ரூபா, அவ்வளோதான். இப்போ நம்ம காட்டுறது எல்லாமே வந்து இந்த மூணு கலருமே வந்து கீழே மட்டும் அக்கோபா வர்றது, ஓகேங்களா. இது வந்து நல்லா ஃப்ரீ சைஸ் தான், எயிட் பார்ட்டோட கொஞ்சம் பெரிய சைஸ் தான். நல்லா ஃபேட்டாக இருக்கிறவங்களுக்கு நல்லாயிருக்கும். இதோட ரேட்டு இரநூத்தம்பது ரூபா. இப்போ காமிச்சிக்கிட்டு இருக்கிறது எல்லாமே இந்த பாருங்க. இது வந்து அக்கோபா வந்து பிராண்டட் ஐட்டத்தில் வந்து வர்ற பிட்டில் தைக்கிறது. எக்ஸஸ் பிட்டு வருது பார்த்தீங்களா, பிராண்டட் ஐட்டம் தைக்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்கள்ட்ட இருந்து வர்ற பிட்டில் தைக்கிறது இது. இது ஏற்கனவே நிறையா சகோதரிகள் வாங்கியிருக்கிறாங்க. வாங்கின சகோதரிகளுக்கு நல்லாவே தெரியும். அவங்களே திருப்பி ரிப்பீட்டட் கலர்ஸ் வந்தால் எடுத்துக்கிறேன் சொன்னாங்க. இந்த ஒன் டுவெண்ட்டியில் கலர்ஸ் நிறையா வந்திருக்கு. அதுக்காண்டி தனியாக ஒரு வீடியோ போடுவோம் இன்னைக்கு அப்படின்ட்டு போடுறேன். இது எல்லாமே வந்து டூ ஃபிஃப்டி தான். அந்த பாருங்கள், இது வந்து ஃபுல்லாக எம்ப்ராய்ட்ரி, இது பிளாக் த்ரெட்டு, இது எம்ப்ராய்ட்ரி. பிடிச்சவங்க டக்கு டக்குன்னு ஆர்டர் போடுங்க. இன்றைக்கி சாரி பார்சல் வர வேண்டியது டிலே ஆயிடுச்சு. நாளைக்கு தான் சாரி ப வீடியோ போடுவோம். அதனால இன்றைக்கி வந்து ஃபுல்லாக அக்கோபா, இது இன்ஸ்கர்ட் வீடியோ. இது பாருங்கள், இது ஒரு அக்கோபா. இது வந்து த்ரெட்டுமா, இது பிரிண்ட்டு கிடையாது. இந்த ஃப்ரூட்ஸ் வந்து ஃபுல்லாக த்ரெட்டு தாங்க. அதே போல் இதுவும் ஃபுல்லாக த்ரெட்டு தான். இது ரொம்ப பெருசு, நார்மல் சைஸோட இது கொஞ்சம் பெரிய சைஸாகவே இருக்குது, ஓகேங்களா. நல்லா ஃப்ரீயாக கட்டலாம். இது வந்து ஃபுல்லாக கோபாமா, ஹோல்ஸ் வர்றது ஃபுல்லாக. இல்லை பாருங்கள், இது வந்து ஃபுல்லாக ஹோல்ஸ் வரும். இது ஃபுல்லாக கோபா. இது பார்த்தீங்களா, இது ஃபுல்லாக கோபா. இது ஃபுல்லாக அந்த மாதிரி ஹோல்ஸ் வரும். நல்லா பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு பொறுமையாக ஆர்டர் போடுங்க.
நம்ம சேனலில் முத முத பார்க்குற சகோதரிகள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள், பிடிச்சவங்க லைக் பட்டனை தட்டி விடுங்க, ஃப்ரெண்ட்ஸ்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் நம்ம கடை எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா சென்னைமா, சென்னையில் வண்ணாரப்பேட்டை, வண்ணாரப்பேட்டையில் சிஎஸ்ஐ ரெய்னி ஹாஸ்பிட்டல் பக்கத்தில் இருக்குமா. ரெய்னி ஹாஸ்பிட்டலுக்கும் கனரா பேங்க்கும் நடுவில் இருக்குது. நீங்கள் ப்ராட்வே பூக்கடையிலேருந்து வந்தீங்கன்னா ஐம்பத்தி ஆறு சி பஸ்ஸும் சி ஐம்பத்தி ஆறு சி பஸ்ஸும் இருக்குது. இது பாருங்கள், இது ஃபுல்லாக ஃப்ளோரல் ஃப்ளோரலாக போட்ட மாதிரி அக்கோபா. இந்த மாதிரி இன்செட்லாம் நீங்கள் வந்து எங்கே தேடினாலும் கிடைக்காது. பாருங்கள், இது நம்மள்ட்ட வந்து மில்லில் வந்து கம்பெனியில் வர்ற எக்ஸஸ் பிட்டில் நம்ம தைக்கிறது. பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு, சூப்பராக இருக்குது, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குமா. மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. ஏற்கனவே வாங்கின சகோதரிகளுக்கு ரொம்ப நல்லா தெரியும். நான் சொல்கிறது வாங்காத சகோதரிகள் ஒரு வாட்டி வாங்கி பாருங்கள். துணி வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் பியூர் காட்டன், ஒரு இன்ச்சு கூட சுருங்காது, ஒரு பிட்டு கூட சாயம் போகாது. இது ரெண்டுக்கும் நான் கேரண்டி. தையல் மட்டும் நீங்கள் மேலே ஒரு தையல் போட்டுக்கோங்க, மிச்சப்படி ரெண்டுக்குமே நான் கேரண்டி கொடுக்குறேன் உங்களுக்கு. அப்படி த உங்களுக்கு சுருங்கினாலோ சாயம் போனாலோ ஏதாவது டிஃபெக்ட் ஆனாலோ கண்டிப்பாக ரிட்டர்ன் கொடுத்துருங்க, அவ்வளோ கேரண்டி தர்றேன். இது பூராமே இரநூத்தம்பது ரூபா தான். இது வந்து உங்களுக்கு இங்க பாருங்க எப்படி இருக்குது பாருங்க. இது ஒன்று மட்டும் கொஞ்சம் சின்ன சைஸாக தெரியுது, இதையும் அளந்து காமிச்சிட்றேன். இந்த சைஸ் காட்டு சித்திக்க. இது மட்டும் பார்த்தீங்கன்னாக்கா ஐம்பத்தி ஆறு இன்ச்சு, ஐம்பத்தி ஆறு சென்டிமீட்டர் இருக்குது. ஐம்பத்தாறு ஐம்பத்தாறு நூற்றி பன்னெண்டு. ஓகேங்களா? இது ஒன்று மட்டும்தான் கொஞ்சம் சின்னது, பாக்கி எல்லாமே பெருசு. அடுத்து பாருங்க, இது வந்து ஒன் டுவெண்ட்டி. இவ்வளோ நேரம் பார்த்தது டூ ஃபிஃப்டி, இப்போ பார்க்க போகிறது ஒன் டுவெண்ட்டி. இங்கே பாருங்க, இதெல்லாம் வந்து ஒன் டுவெண்ட்டி. கீழே வந்து ஃப்ரீவீல் வரும். இதோட சைஸையும் காமிச்சிட்றேன். இங்கே பாருங்க, இன்ச்சு டேப் வச்சு அளந்து உங்களுக்கு கொடுக்குறேம்மா. இது வந்து நூற்றி பதினாறு சென்டிமீட்டர் தான். உங்களுக்கு அக்கோபாவோட கொஞ்சம் சின்ன சைஸு. இது ஐம்பத்தெட்டு இருக்குது. ஓகேங்களா? ஐம்பத்தெட்டு ஐம்பத்தெட்டும் ஐம்பத்தெட்டு ஐம்பத்தெட்டு நூற்றி பதினாறு. இங்கே பாருங்க, அக்கோபா வந்து கொஞ்சம் பெருசாக இருக்கும், இது வந்து ஒரு ரெண்டு இன்ச்சு சின்னதாக இருக்கும். பாருங்க, இங்கே பாருங்க, சின்ன சைஸ் கேட்டவங்க எடுத்துக்கோங்க. இப்போ இதுவும் இப்போ எயிட் பார்ட் சைஸ் தான். இதுதான் eight part original eight part size இதுதான். அக்கோபா வந்து எயிட் பார்ட்டோட கொஞ்சம் பெருசு. ஓகேங்களா? உங்களுக்கு எது வேணுமோ எடுத்துக்கோங்கம்மா. இதில் வந்து ரிட்டர்ன் ஆப்ஷன் கிடையாது, இதில் எதுவுமே ரிட்டர்ன் கிடையாது. அதனால பார்த்து பொறுமையாக எடுத்துக்கோங்க. இது எல்லாமே நூற்றி இருபது ரூபா தான். இதில் மூணு பீஸ் எடுத்துங்க மினிமம். மூணு மூணு பீஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா முந்நூற்றி அறுபது ரூபா, ஐம்பது ரூபா கொரியர் சார்ஜ். முந்நூற்றி அறுபது ஒரு பத்து ஐம்பது நானூற்றி பத்து ரூபா. நீங்கள் அதில் மூணு எடுத்தீங்கன்னாக்கு எழுநூற்றம்பது ரூபா, ஐம்பது ரூபா கொரியர் சார்ஜ், எட்நூறுரூபா. இதில் ரெண்டு அதில் ஒன்று அப்படி கலந்து வேணாலும் எடுத்துக்கலாம். அதில் ரெண்டு இதில் ரெண்டு கலந்து வேணாலும் எடுத்துக்கலாம். ஒன்றும் பிரச்சனை இல்லை, எப்படி வேணாலும் எடுத்துக்கோங்க. இங்கே பாருங்கள், நல்லா எல்லாமே ஃப்ரீ சைஸ் தான் உங்களுக்கு. எயிட் பார்ட் சைஸ் தான். எயிட் பார்ட்டு பியூர் பாப்ளின். இது வந்து பாலிஸ்டர் கிடையாது, hundred percent cotton pure poplin. இது இது வந்து எக்ஸ்போர்ட் துணி, எக்ஸ்போர்ட் கிளாத்தில் வர்றதில், மில்லு கம்பெனியில் வர்றதில், பிட்டில் வர்றது இது. இதை பாருங்கள், எப்படி இருக்குது பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது. இதில் வந்து கலர்ஸ் இந்த வாட்டி கொஞ்சம் நிறையா வந்தனால சரி ஒரு சின்ன வீடியோவை போட்டு விடுவோம் அப்படின்றதா போடுறேன். இங்கே பாருங்கள், இல்லைனா இன்ஸ்கர்ட்டுக்கெல்லாம் வீடியோவே போட மாட்டோம். இந்த நூற்றி இருபது ரூபா இன்ஸ்கர்ட்லாம் கடையில் வந்து ஒவ்வொருத்தர் பத்து இருபது முப்பதுன்னு எடுத்துகிட்டு போயிடுவாங்க. இந்த வாட்டி கலர் நிறையா வந்திருக்கு. இவ்வளோ கலர் இது வரைக்கும் வந்ததே இல்லை. இந்த வாட்டி கலர் நிறையா வந்திருக்கு. அதனால் எடுக்கக்கூடிய சகோதரிகள் பார்த்து டக்கு டக்குன்னு எடுத்துக்கோங்க. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. கலர்ஸ் எல்லாமே எல்லாமே லைட் கலர்ஸ் தான். இந்தாங்க, இது வந்து டார்க் ப்ளூ. உங்களுக்கு ஃபோட்டோவில் பிளாக் மாதிரி தெரியும், பிளாக் தனியாக இருக்குது. இது வந்து ப்ளூ. இது வந்து எல்லாமே ஒன் டுவெண்ட்டிமா. ரெண்டையும் நீங்கள் மெர்ஜ் பண்ணி குழப்பிக்கிறாதீங்க. அக்கோபா ஃபுல்லாக வந்து டூ ஃபிஃப்டி. இந்த மாதிரி வந்து கீழே ஃப்ரீ வீல் வர்றது எல்லாமே ஒன் டுவெண்ட்டி தான், நூற்றி இருபது ரூபா தான். நூற்றி இருபது ரூபாய்க்கு உங்களுக்கு ஃபஸ்ட் கிளாஸ் இன்ஸ்கர்ட் கிடைக்குது. இன்ஸ்கர்ட்லேயே வந்து மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா ஒரு வாட்டி வாங்கிட்டீங்கன்னா திருப்பி கேட்பீங்க, அந்த மாதிரி இருக்கும். இது பாருங்கள், இது ஃபுல்லாக எம்ப்ராய்டரி எப்படி இருக்குது பார்த்தீங்களா? மெட்டீரியல் அவ்வளோ சூப்பராக இருக்கும், ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கங்க. இது பாருங்கள், இதெல்லாம் லினன் குவாலிட்டி, லினனில் தைச்சிருக்கிறாங்க. இதெல்லாம் பிட்டு வருது பார்த்தீங்களா? எக்ஸ்போர்ட் கம்பெனியில் ஒரு மீட்ரு அரை மீட்ரு பிட்டு வருது பார்த்தீங்களா? அந்த பிட்டில் ரெடி பண்ணி தைக்கிறது இது. இது வந்து உங்களுக்கு ஈரோடு பாப்ளினாக இருந்தால் மொட மொடன்னு இருக்கும். இது இங்கே பாருங்கள், அப்படியே சாஃப்டாக அப்படியே இருக்கும், நல்லாயிருக்கும். உங்களுக்கு கஞ்சியெல்லாம் போட்டிருக்காது. இதுவும் வந்து ஒரு பிட்டு கூட சாயம் போகாது, சுருங்காது. ஏன்னா இது ஃபேப்ரிக்காகவே வாஷ் பண்ணி வர்ற ஐட்டம் இது. அதனால் வந்து சிங்கேஜ் ஆகாது, தைரியமாக எடுத்துக்கோங்க. பாருங்கள், சைஸ் மட்டும் பார்த்துக்கோங்கம்மா. உங்களுக்கு எந்த சைஸ் வேணுமோ எடுத்துக்கோங்க. என்கிட்ட ஃபோன் பண்ணி இது எத்தனை இன்ச்சு அது எத்தனை இன்ச்சுன்னு கேட்டிங்கன்னா எனக்கு கரெக்டாக சொல்ல தெரியாது. அதனால தான் இந்த வாட்டி டேப் வச்சு அளந்து சொல்லிட்டேன். இங்கே பாருங்கள், இன்னொரு வாட்டி கூட டேப் வச்சு அளந்து காட்டுறேன். இந்த ஒன் டுவெண்ட்டி இன்ஸ்கர்ட் வந்து இங்கே பாருங்கள், ஐம்பத்தி எட்டு இன்ச்சு ஐம்பத்தி ஏழு இன்ச்சு அவ்வளோதான் வருது. நூற்றி பத்து நூற்றி பத்து சிஎம் வச்சுக்கோங்க, நூற்றி பத்து சென்டிமீட்ரு. அதே மாதிரி உயரம் பார்த்துக்கோங்க. ஒரு சிலர் இதெல்லாம் கேட்குறாங்க. உயரம் வந்து தொண்ணூத்தஞ்சு தொண்ணூற்றி நாலு இன்ச்சு இது உயரம். உங்களுக்கு அக்கோபால தான் வந்து நூறு இன்ச்சு வருது, நூறு சென்டிமீட்டர் வருது. இது தொண்ணூற்றி நாலு சென்டிமீட்டர். ஓகேங்களா? நீங்கள் இதையும் அதையும் குழப்பிக்கிறாதீங்க. எது வேணுமோ பார்த்து தாராளமாக எடுத்துக்கோங்க. வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா தான் புரியும். ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணி பார்த்தீங்கன்னா அரையும் குறையுமா பார்த்தீங்கன்னா புரியாது. புரியாமல் ஃபோன் பண்ணி கேட்டிங்கன்னா எனக்கும் புரியாது நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னு. அதனால நல்லா தெளிவாக பார்த்துங்கம்மா. தெளிவாக பார்த்துட்டு தெளிவாக கேளுங்க. பாருங்கள், இது எல்லாமே சூப்பர் இன்ஸ்கர்ட்டுமா, எல்லாமே ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. வெறும் ஒன் டுவெண்ட்டி தான், நூற்றி இருபது ரூபாய்க்கு ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. இதெல்லாம் வந்து பியூர் பாப்ளின்னு. நீங்கள் வந்து உங்கள் கைக்கு வந்த பிறகு பாலிஸ்டரோ என்னமோன்னு டவுட் பண்ண வேணாம். உங்களுக்கு உடனே தண்ணியில் நல்லா நனைச்சி பாருங்கள், நல்லா தண்ணி இஞ்சும். ஓகேங்களா? இது பாலிஸ்டரே கிடையாது, ஒரு நூல் கூட பாலிஸ்டர் கிடையாது. பியூர் பியூர் பாப்ளின் பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. ஃபர்ஸ்ட் கிளாஸ் இன்ஸ்கர்ட்டுமா. இது வந்து பியூர் பாப்ளின்மா. இது இன்ஸ்கர்ட்டு ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்குது. இங்கே பாருங்க, கலர் இந்த வாட்டி நிறையா வந்தனால தான் நிறையா நம்ம போட்டு காட்டுறோம். இல்லைன்னா இதில் வந்து அஞ்சு கலர் பத்து கலருக்கு மேலே வராது எப்பயுமே. இந்த வாட்டி தான் கலர் கொஞ்சம் ஜாஸ்தி வந்திருக்கு. இங்கே பாருங்க, ரொம்ப சூப்பராக இருக்குது. இந்த ஃப்ரீவீல் இன்ஸ்கர்ட்டு பூராமே வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி இருபது ரூபா தான். அந்த அக்கோபா மட்டும்தான் இரநூத்தம்பது ரூபா. நான் மறுபடியும் தெளிவாக சொல்லிக்கிறேம்மா, உங்களுக்கு பார்த்து வேணுங்கிற சகோதரிகள் டக்கு டக்குன்னு ஆர்டர் போடுங்க. மூணு அஞ்சு பத்து அப்படி போடுங்க ஆர்டர், நல்லாயிருக்கும், நல்லா யூஸபிள் ஐட்டம். இது வந்து உங்களுக்கு டெய்லி யூஸ்க்கு உள்ளது, தேவையான பொருள் தான், பார்த்து எடுத்துக்கோங்க. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், எல்லாமே ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குமா. அம்மா மூணு இன்ஸ்கர்ட்டுக்கு தான்மா ஐம்பது ரூபா கொரியர் சார்ஜ். நீங்கள் ஆறு பத்து எடுத்தீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி கொரியர் சார்ஜ் ஆகுமா. ஏன்னா வந்து ஐம்பது ரூபா தானே சொன்னீங்க அப்படின்னு சொல்லாதீங்க, அது அதுக்கு வெயிட்டுக்கு தகுந்த மாதிரி காசுமா. ஒரு பத்து கிராம் எக்ஸ்ட்ரா போனால் கூட ஒரு கிலோக்குள்ள காசு வாங்கிடுறாங்க, அதனால தான் சொல்கிறேன். இங்கே பாருங்கள், ஏன்னா இதுலலாம் ரொம்ப மார்ஜின் கிடையாது நம்மளுக்கு. இது கொரியர் சார்ஜிலே போயிடுச்சுன்னா எனக்கு ஒன்றுமே லாபம் கிடைக்காது, அதனால் உள்ளதை சொல்லிடுறேன் பாருங்கள். பாருங்கம்மா, அவ்வளோதாம்மா. நம்ம இன்றைக்கி பார்த்தது ரெண்டு டைப் இன்ஸ்கர்ட் பார்த்துருக்குறோம். ஒன்று அக்கோபா, ஒன்று வந்து ஃப்ரீவில். ரெண்டுமே பியூர் பாப்ளின், ஒரு பிட்டு கூட சாயம் போகாது, சுருங்காது. ஒன்று வந்து இரநூத்தம்பது ரூபா, ஒன்று நூற்றி இருபது ரூபா. நீங்கள் இதில் ரெண்டு, அதில் ஒன்று, அதில் ரெண்டு, இதில் ஒன்று, எப்படி வேணாலும் எடுத்துக்கோங்க. நீங்களே கணக்கு போட்டுக்கோங்க எவ்வளோ அமௌண்ட் ஆச்சுன்னு. கொரியர் சார்ஜ் மட்டும் எக்ஸ்ட்ரா ஐம்பது ரூபா ஆட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இவ்வளோ நேரம் நம்ம சேனலை பொறுமையாக பார்த்த எல்லா சகோதரிகளுக்கும் ரொம்ப நன்றிம்மா.